ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் Alwarkurichi Maranatha திருச்சபையிலிருந்து அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களுக்காக பதிவு செய்கிறோம். வசனத்தை சொல்கிறேன், கேளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். போன வாரத்துல நாம் மாம்சத்துக்கென்று விதைக்கிறத பத்தி பார்த்தோம். ஆனா இந்த நாள்ல ஆவிக்கென்று விதைப்பவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக நாம் நமக்காக வாழ்வோம், அதை செல்ஃப் என்று சொல்வோம். ஆனால் கர்த்தருக்காக வாழ்வதுதான் ஒரு சிறந்த பாக்கியம். தேவனை பிரியப்படுத்தி வாழ்ந்தால்தான் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதாவது ஆவிக்கென்று விதைப்பது பரிசுத்த ஆவியானவரை திருப்திப்படுத்துவதை குறிக்கிறது. அதாவது பரிசுத்த ஆவியானவரை திருப்திப்படுத்தி வாழ வேண்டும். ஆகவேதான் வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார் என்று சொல்லி. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறுல ஆவியின்படி நடக்க வேண்டும், ஆவியின்படி நடத்தப்பட வேண்டும். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டு பதிமூணுல ஆவியின்படி பிறந்த வாழ்க்கை நமக்கு காணப்பட வேண்டும். ஒருவேளை இந்த பூமியில நம்ம உயர்ந்திருக்கலாம், நல்ல செல்வாக்கா இருக்கலாம், ஆனால் ஆவியின்படி நடக்கிறோமா, அதான் முக்கியம். அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து மூன்றாம் வசனம் வரையும் வாசிக்கும் போது அங்கே உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கின்றனர். அந்த ஜெபித்த வேளையில தான் அந்த பவுல் பர்னபாவையும் சவுலையும் நான் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியத்துக்காக அனுப்பிவிடும்படி ஆண்டவர் அங்கே திருவுளம் பற்றுகிறார். அதன் அடிப்படையிலே அவர்கள் ஊழியத்துக்காக அனுப்பி வைக்கின்றனர். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குது, நிகர் எனப்பட்ட சிமியோன், சிரேனே ஊரானாகிய லூகி, மனாயின் இங்கே இருக்கிறார். இந்த மனாயை பற்றி பார்க்கும்போது அவன் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்துல இருந்தானாம். அதே போல அவனுக்கு கட்சியில பெரிய உதர் உத உயர் பதவி இருந்ததாம், வாய்ப்புகள்லாம் இருந்ததாம். அதெல்லாம் அவன் அல்ல தட்டி விட்டு ஆண்டவருடைய ஊழியத்துக்காக வருகிறான். காட்பங்கு தேசாதிபதியாகிய அவன் காட்பங்கு தேசாதிபதியிடம் வளர்க்கப்பட்டவனாய் இருந்திருக்கிறான்.
ஆண்டவருக்கு எதிர்ப்பா இருக்கிறவங்க கிட்ட அவன் இருந்தாலும் மனாயின், ஆனால் ஆண்டவருக்கு பிரியமானதை அவன் செய்கிறான். இந்த ஊழியத்துக்காக இவங்க ஜெபித்து கொண்டிருக்கும் போதுதான் அங்கே பர்னபாவையும் சவுலையும் நான் தெரிந்து கொண்ட ஊழியத்துக்கு அவங்களை அனுப்பி விடும்படி அந்த அந்தியோகியா சபைக்கு சொல்லப்படுகிறது. ஆவியில நடத்தப்படுகிற வாழ்க்கை. இன்றைக்கு அநேக நேரங்கள்ல நம்ம ஊழியம் செய்யணும் ஆசைப்படுவோம். அதுக்காக சபையில் ஒரு மன கஷ்டம் வந்தோடனே தனியாக சபை ஆரம்பிச்சு நடத்துறது அது நல்ல ஸ்ட்ரக்சரே கிடையாது. ஒரு ஊழியம் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அங்க வைக்கிற திருச்சபையில அந்த போதகரோடு கர்த்தர் பேச வேண்டும். அதே வேளையில நமக்கு ஊழியம் செய்யறோட விருப்பங்கள் வாஞ்சைகளை கர்த்தர் நம்மை அழைக்க வேண்டும். அந்த ஸ்தல சபை ஒரு இடத்தை நியமனம் செய்யும். அங்கே நாம் ஜெபித்து கொண்டிருக்கும் போது, உபவாசித்து கொண்டிருக்கும் போது, ஆராதித்து கொண்டிருக்கும் போது அந்த ஊழியத்துக்காக ஜெபித்து அனுப்புவார்கள். இதுதான் ஒரு ஸ்ட்ரக்சர். ஒரு சபையிலிருந்து அனுப்பப்படுகிற ஊழியத்துக்கு இந்த சபையை தாங்கும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்வார். இது ஒரு ஆவிக்கென்று விதைக்கிறதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே வேளையில நீதிமொழிகள் பதினொன்னு பதினெட்டாம் அதிகாரத்துல துன்மார்க்கன் விருதா வேலையை செய்கிறான், நீதியை விதைக்கிறவன் மெய்பலனை பெறுவான். நம்ம எல்லாம் உண்மையான பலனை பெறணும். துன்மார்க்கன் பாருங்க, விருதா வேலையை தான் செய்வான், எந்த வேலையும் செய்ய மாட்டான். பிறரை வஞ்சிப்பான், பிறருடைய நன்மையை கெடுப்பான். இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த மணலின் மேல கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பனையா இருக்கிறாங்க. அதே போல கற்பாறையில கட்டப்பட்ட வீடு, அதுல பவுண்டேஷன் போட்டது எந்த புயல் வரட்டும் ஒன்றும் செய்யாது. அதே வேளையில அவங்க கண்மலையில் மேல கட்டப்பட்டிருக்கிறதுனால அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதான் நீதியை விதைக்கிறது பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நீதியை விதைக்கிறவன் மெய்பலனை அறுப்பான் என்று சொல்லி வேதாகமத்துல பார்வோன் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்துல விருதா வேலையை செஞ்சான். இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்த வேலை வாங்க இவன் ஒரு விருதா வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். நோவாவை பற்றி பாருங்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம், ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், எபிரியர் பதினொன்னு ஏழுலாம் பார்த்தீங்கன்னா இந்த நோவா விசுவாசத்தினாலே அவன் நீதியை விதைக்கிறான், காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெறுகிறான், பயபக்தி உள்ளவனாய் இருக்கிறான், தன் குடும்பத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள பேழையை உண்டு பண்ணுகிறான். உலகம் ஆக்கினைக்குள்ளாது என்று தீர்த்த போதிலும் அவன் விசுவாசத்தினாலே உண்டாகும் நீதியினாலே சுதந்திரவாளி ஆனான்னு சொல்லி எபிரியர் பதினோராம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல வாசிக்கிறோம். நோவா விருதா வேலையை செய்யல, அவன் தேவனுடைய வேலையை செய்தான். அவன் அந்தபடியே செய்து முடித்தான். நீங்கள் நானும் ஆண்டுடைய வேலையா இருக்கட்டும், இல்லைன்னா உலக வேலையா இருக்கட்டும், ஓனர் கொடுத்தானாக்கா செய்து முடிக்கிறோமா? ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அந்த வேலை அப்படியே செய்றீங்களா, இல்லைன்னா எப்படியாவது செய்றீங்களா? யோசித்து பார்ப்போம். நம்ம எல்லாம் அந்த நீதியை விதைக்கிறவங்களா இருக்கணும். நோவா நீதியை விதைச்சான், ஆகவே மெய்பலனை பெற்றான். அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரை சிறுக விதைக்கிறவனும் பெருக விதைக்கிறவனும் இருக்கு. அது மனதில் நியமித்தபடி கொடுக்க வேண்டும், விசனமா கொடுக்க கூடாது, கட்டாயப்படுத்தாம கொடுக்க கொடுக்க வேண்டும். அதே போல உற்சாகமா கொடுக்க வேண்டும். அங்கதான் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். சிலர் பாருங்க, சபைக்கு வருவாங்க, ஆனா ஆசீர்வதிக்கப்படலாமாங்க. நீங்க விதைச்சாதான் அறுவடை இருக்கு. விதைக்காத இடத்தில் அறுவடை இல்லை. ஒன்றை விதைத்து அதிகமா பெற முடியாது. எந்த அளவினால் அளக்கப்படுகிறோமோ அந்த அளவினால் நமக்கு அளக்கப்படும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக கொடுக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். இயேசு தன்னை முழுவதும் அர்ப்பணித்தார். நாமும் ஆண்டவருக்கு முழுவதும் அர்ப்பணிக்கணும். ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய எல்லா பலிகளையும் செலுத்தும் போது மெய்பலனை பார்க்க முடியும். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படி அதை விதைப்புக்கேற்ற அறுவடை எங்களுக்கு தாங்க. தொடர்ந்து நாங்கள் அட உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. காலை மன்னா நேயர்களை இம்மட்டும் நடத்துறீங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென்.